ரொம்ப கம்பீரமான மேடை பேச பயமா இருக்கு அரசியல் குரல் இல்ல கலைஞனோட குரல்ல அரசியல் ஆயிடுது கொஞ்சம் கஷ்டம் தான் நிறைய இருக்கு பேசுறதுக்கு அண்ட் எனக்கு நேரம் கிடைக்கல கங்கராச்சுலேஷன் த டெபியூட்டி சிஎம் நமக்கிட்ட ஒரு டெபியூட்டி சீஎம் இருக்காரு சமத்துவத்தை பத்தி பேசுறாரு இன்னொருத்தர் இருக்காரு அவரும் சகாரத்தில் ஒன்னு பேசுறாரு எல்லாம் சமத்துவத்தோட இருக்கோம் ஓகே இந்த மேடல நான் இருக்கேன் திருச்சி சிவாங்கிற ஒரு நண்பர்ங்கிற காரணத்துக்கு இல்லை அது ஒரு குரல் அண்ணா பார்லிமெண்ட்ல இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டோட முதல் குரல் அங்க மெஜாரிட்டி தான் உலகம் சொல்லும் போது மெஜாரிட்டி தான் காக்கா தான் தேசிய பறவை இருக்கிற கலைஞர் நமக்கு வந்து எனக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை என்ன போன்றவங்களுக்கு நிம்மதியா இருந்தோம் நமக்காக பேச ஒருத்தர் இருந்தார் அப்பேற்பட்ட குரலோட தொடர்ச்சிதான் சிவாசர் அவர்கள் என்ன வரும்போது கேப்பா யாரோ ஒருத்தர் கேட்டாங்க என்ன பிரகாஷ் ரொம்ப தைரியமா உண்மையா நீ என்ன சொன்ன தைரியமா பேச உண்மை சொல்றதுக்கு தைரியம் அதுக்கு பொய் சொல்றதுக்கு தானே தைரியம் இருக்கணும் நம்ம ஊர்ல ஒரு பஸ்ல ஒரு போர்டு போடுவோம் திருடங்க இருக்காங்க ஜாகிரதை அதுதான் நம்ம எல்லாம் போடுறோம் ஆனா திருடனுக்கு வலிக்குது இல்லையா இங்க இருக்கிற எல்லா குரல்களும் நம்ம அந்த மாதிரி போர்டு போடுறோம் என்னுடைய மொழியை வந்து திருடாதே என்னுடைய அடையாளமானால் என்னுடைய தனித்துவத்தை திருடாத என்னை காத்துட்டுருக்குறேன் என் மாநிலத்தை திருடாதேன்னு ஆனால் திருடனுக்கு வலிக்குது வலிக்கிட்டோம் பரவாயில்ல அப்பேர்ப்பட்ட குரல்களோடு இங்க வர்றதும் இந்த நிகழ்ச்சியில் நான் நிற்கிறதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தேங்க் யூ தேங்க் யூ அப்போ ஸ்டெர்லைட்டுக்கிட்ட பணம் இந்த மாதிரி நிறுவனங்கள்கிட்ட பணம் அந்த ஸ்டெர்லைட்டு நிறுவனம் காப்பர் கழிவுகளை வெளியேற்றுறது அதனால் தமிழ் மண் பாதிக்கப்படுது தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு ஏன் சிமானுக்கு தோணுலை அப்ப அந்த பிணங்களின் மீதும் நீங்க வந்து பணத்தை பார்த்திருக்கீங்கல்ல ஈழ தமிழர்களின் பிணங்களின் மீது பணத்தை பார்த்துருக்கீங்க ஸ்டெர்லைட் பிணத்தின் மீது பணத்தை பாக்குறீங்க இந்த பக்கம் மணல் எதிர்த்து மணல் கொள்ளையை வந்து எதிர்த்து பேசுறீங்க ஆனா சைடுல கட்டிங் வாங்கிக்கிறீங்க